Astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, 2024 டிசம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ பார்க்க போகிற ராசி எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, 11வது ராசியான கும்ப ராசிக்கு என்ன பலன்கள்லாம் இந்த டிசம்பர் மாதம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த கும்பராசியில் பிறந்தவங்க வந்து மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டிஸாக இருப்பாங்க. ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு குணம் இருக்கும். பல்துறை வித்தகர்கள், அதாவது எல்லா துறையிலையும் வந்து வித்தகர்களாக விளங்கக்கூடியவங்க. நல்ல கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கும். அதே நேரத்தில் சின்ன வயசில் கொஞ்சம் இன்னோசென்ட்டாக இருந்திருந்தாலும் பின்னாடி வந்து நல்ல மெச்சூர்டாக நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டிஸையும் வளர்த்துக்குவாங்க. ஸோ இந்த மாதம் என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படின்னாக்க, கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமான உறவு காணப்படும். குழந்தைகளுக்கு கிட்டையும் வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை காணப்படும். குடும்பம் மொத்தமும் வந்து ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவதற்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்குது. பள்ளி குழந்தைகளை எடுத்துக்கிட்டிங்கனாக்க, பள்ளி கல்வி படிக்கக்கூடியவங்க வந்து நல்ல ஒரு கிராஸ்பிங் எபிலிட்டி அவங்களுக்கு இருக்கும். எல்லாத்தையும் நல்லா உள்வாங்கி படித்து அதை வந்து எக்ஸாமில் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. போர்டு எக்ஸாம் எழுதுகிறவங்க வந்து முதற் மதிப்பெண் வாங்கி பாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உயர்கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க, visual communication, mass media, mass communication, இந்த மாதிரி மீடியா சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மிக பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு சென்று பல புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதம் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் போன்ற துறைகளில் இருப்பவங்களும் தங்களோட திறமைகளை வெளிக்காட்டி உயர்ந்த நிலைக்கு போவாங்க.
ப்ரொமோஷன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். தனவரவு இன்க்ரீஸ் ஆகிறதுனால புது நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய யூக வணிகம், அதாவது share market, commodity, forex trading போன்ற விஷயங்கள்லையும் லாபங்கள் அதிகரித்து காணப்படுது. அதே மாதிரி இந்த ஃபாரினில் இந்த கேசினோன்னு சொல்லுவாங்க இல்லையா, சூதாட்டம், கேசினோ, குதிரை ரேஸ், இந்த மாதிரி பெட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அனைத்துலேயுமே வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது. ஜோதிடத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து மிக அருமையான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களோட கஸ்டமர் பேஸ் கூடும். பல செலிப்ரிட்டிஸ்க்கு அவங்க வந்து பலன் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அதே மாதிரி மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு உயர் பதவி காத்துக்கிட்டு இருக்கு. அது இந்த டிசம்பர் மாதம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸான மாதமாக இருக்கும். நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் அதிகமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. தங்கம், வெள்ளி போன்ற நகைகள் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு மிக அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. வீட்டில் உள்ள பெரியவர்கள், தாத்தா பாட்டி போன்ற பெரியவர்கள்கிட்ட வந்து நல்ல உறவு நிலையை மெயின்டைன் பண்ணுவாங்க. குடும்பமே வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ எல்லா விதத்துலேயும் வந்து கும்பராசிக்கு வந்து மிகவும் சாதகமான மாதமாக இருக்குங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை. ஸோ இந்த டிசம்பர் மாதம் கும்பராசிக்கு ரொம்ப அமோகமான மாதமாக இருக்குது. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.